வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். விட்டமின் சி, கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், vitamin A, vitamin K, vitamin E, calcium, இரும்பு சத்துக்கள் இது எல்லாமே வெண்டைக்காயில் இருக்குது. வெண்டைக்காயினுடைய வளவளப்பு தன்மைக்கான காரணம் பெக்டின் மற்றும் கோந்து தன்மை தான். ஸோ இதுதான் அதுக்கான வளவளப்பு தன்மைக்கான காரணமாக இருக்குது. வெண்டைக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருப்போம். ஆனால் அதை விடவும் இன்னும் ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் அதிகமாகவே வெண்டைக்காயில் இருக்குது. அந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நினைவு ஆற்றல் அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி வயதானவர்கள் வரைக்கும் அனைவருமே வந்து நினைவாற்றல் நல்லா அதிகரிக்க வேண்டியது அவசியம். மூளையினுடைய செயல்பாட்டை அதிகரிக்கிறதுக்கு, மூளைக்கு புத்துணர்ச்சி பெற செய்கிறதுக்கெல்லாம் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூளை நரம்புகளை சிறப்பாக பாதுகாக்கும். மூளை நரம்புகளை ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் கொண்டு செல்லும். இதனால் எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி, ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். நினைவாற்றல் திறன் அதிகமாக இருக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் வருவது நமக்கு தவிர்க்கப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் நமக்கு இருக்காது, நலமோடு இருக்கலாம். புற்றுநோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு நாம் நம்மளுடைய உணவுகளில் வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய சத்து உடலில் வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற அந்த புற்றுநோய் செல்கள் வளராமல் தடுக்கும். அதனால் புற்றுநோயை வந்து சரி பண்ணுறதும் மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கும் அந்த செல்களை பரவாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கும் நம்ம வந்து வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. நம்முடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய வைக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணமே நாம் அதிகமான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய தேவையில்லாத நொறுக்கு தீனிகளை தொடர்ந்து சாப்பிட்றது தான். ஸோ அதை முதல்ல ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா நாம் கலோரிகள் குறைவாக இருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உணவு தான் வெண்டைக்காய். வெண்டைக்காய் நீங்கள் சாப்பிடுவதன் மூலமாக அதிகமாக சாப்பிடக்கூடிய அந்த பசி உணர்வை நீங்கள் குறைச்சிக்குவீங்க. ஸோ குறைவாக சாப்பிடுவதன் மூலமாக உங்களுடைய உடலில் தேவையில்லாத கொழுப்புகள் சேராமல் முதல்ல உங்களுடைய உடல் எடை வந்து கண்ட்ரோலாக இருக்கும். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். ஸோ சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் உங்களுடைய உடல் எடையை நீங்கள் கட்டுக்கோப்பாக பராமரித்துக் கொள்ளலாம். உங்களுடைய ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் வந்து வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். ரத்தத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து நமக்கு குறையாமல் பாதுகாத்துக்கணும். ஏன்னா ஹீமோகுளோபின் தான் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து கடத்தி செல்லுது. அதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். ஸோ அப்படி ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து நமக்கு குறையுது அப்படின்னா இரும்புச்சத்து பற்றாக்குறையோடு நம்ம இருக்கோன்றது அர்த்தம். அப்போ தான் நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கணும். ஏன்னா நமக்கு இரும்புச்சத்து வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னா ரெட் பிளட் செல்ஸ் குறையும் போது ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு மயக்கம், தலைவலி, உடல் பலவீனம், உடல் அசௌகரியம் ஏற்படும், குமட்டல், வாந்தி உணர்வு இதெல்லாமே நமக்கு ஏற்படும். இதெல்லாமே அனிமியாவுக்கான அறிகுறிகள் தான். ஸோ இதை க சரி பண்ணுறதுக்கு இரும்பு சத்து இருக்கக்கூடிய வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டோம்னா ரத்த சிகப்பணுக்கள் அதிகரிக்கப்படும். ரத்த சிகப்பணுக்கள் அதிகரிக்கப்படும் பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருப்போம். அதனால் ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இதய நோயிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காயை எடுத்துக்கலாம். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் வந்து திரவ இழப்பை தடுத்து இதய நோய்களை சரி பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருக்குது. வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய நீர் சத்து உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதனால வாய்ப்புண், குடல் புண் போன்ற பிரச்சனையுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை நமக்கு வந்து பொட்டாசியம் சத்து, வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து வந்து சரி பண்ணிடும். இதனால் ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்பு படிவும் இருக்காது. ஸோ கொழுப்பு படிவு இல்லாதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பலவிதமான நோய்கள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஸோ எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாது. இதயம் பல மடங்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். சர்க்கரை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம் வெண்டைக்காய் உங்களை உணவுகளில் வந்து சேர்த்துக் கொள்ளலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சீராக வைத்துக் கொள்வதற்கு வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கால்சியம் சத்து பற்றாக்குறையாக இருக்கும். அவங்களுக்கு எலும்பு மெலிவு நோயெல்லாம் ஏற்படும். ஸோ அவங்களாம் வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய கால்சியம் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குமே எலும்பு வளர்ச்சிக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம் போன்ற பிரச்சனை எதுவுமே, எலும்பு தொடர்பான பிரச்சனை எதுவுமே வராது. ஸோ குறிப்பாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விடலாம். பார்வை திறனை அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். எப்போதுமே நமக்கு வந்து பார்வை திறன் வந்து மங்கலாக இல்லாமல் கூர்மையாக தெரிய வேண்டியது அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக பலருக்கும் பார்வை குறைபாடு ஏற்படுது. விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய வெண்டைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஊட்டச்சத்து குறைபாடுகள் நீங்கி கண் பார்வை உங்களுக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். ஸோ ஊட்டச்சத்து குறைபாடால் பார்வை மங்கி போவது, கண் கருவெளியில் பாதிப்பு ஏற்படுவது, இந்த மாதிரி மாலைக்கண் நோய் ஏற்படுவது, மாகுலர் டீஜெனரேஷன், ஏஎம்டி ப்ராப்ளம், இது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணிக்கிறதுக்கு வெண்டைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ வெண்டைக்காய் வந்து தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.